துறவி ஒருவர் தனக்கு தேவையான பொருட்களை ஒரு பையில் போட்டு தூக்கி கொண்டு மலை உச்சியை நோக்கி ஏறிக்கொண்டிருந்தார். செங்குத்தான மலை, எனவே மேலே ஏற ஏற சுமை அதிகமாகி மூச்சு வாங்க துவங்கியது அவருக்கு. சற்று தூரம் இன்னும் முன்னால் போனதும் அங்கே ஒரு மலைவாழ் சிறுமி தனது மூன்று வயது தம்பியை தூக்கி கொண்டு உற்சாகமாக பாடல் ஒன்று பாடிக்கொண்டு மிகச் சாதாரணமாய் மலை உச்சியை நோக்கி போய்க்கொண்டிருப்பதை பார்த்தார். துறவிக்கோ ஆச்சரியமான ஆச்சரியம். அவர் சிறுமியை பார்த்து கேட்டார், என்னம்மா, என்னால் இவ்வளவு சின்ன பைய தூக்கிட்டு மலை ஏற முடியலை, உன்னால் எப்படி அம்மா இவ்வளவு பெரியவனை தூக்கி கொண்டு மலை ஏற முடியுது என்று கேட்டார். அதற்கு அந்த சிறுமி பதில் சொன்னாள், ஐயா, நீங்கள் தூக்கி கொண்டிருப்பது ஒரு சுமையை, ஆனால் நான் தூக்கி கொண்டிருப்பதோ என் தம்பியை. துறவிக்கு புரிந்தது, அன்பு எதையும் சுமக்கும்.